வணக்கம். அதிகாரம் 43, அறிவுடைமை. குறள் எண் 423. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், எந்த பொருளாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் யாரிடமிருந்து கேட்டாலும், பெரியவர்களோ சிறியவர்களோ இல்லை நன்கு கற்றறிந்தவர்களோ மேதைகளாக இருந்தாலும் கூட எல்லாரையும் சேர்க்குறாங்க. யார் யாரிடமிருந்து கேட்டாலும் அந்த பொருளின், அவர் கூறிய அந்த பொருளினது மெய்ப்பொருளை காண்பதே அறிவு. உண்மையான பொருளை காண்பது என்பதே அறிவு. அதாவது இப்போ ஒரு விஷயம் வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு சொன்னாங்கன்னா அது எதற்காக சொல்லப்படுகிறது, இந்த சொல்லப்பட்ட பொருள் உண்மையா அப்படி என்று பார்ப்பது அதுவும் ஒரு அறிவு. இந்த பொருளை வைத்து வந்து இதன் மூலமாக நாம் நமது வாழ்க்கையில் வந்து இதை பயன்படுத்தி இதை எப்படியெல்லாம் நம்ம பயனடையலாம் அப்படிங்கிற அந்த உண்மை பொருளை காண்பதும் அதுவும் அறிவு. இப்படி வந்து நம்ம வந்து பல கோணங்களில் வந்து இதை நம்ம எடுத்துக்கலாம். அதை தான் வந்து கிறிஸ்பா இந்த குறளை சொல்லியிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் அந்த பொருளினது மெய்ப்பொருளை கண்டு நாம் வந்து நடப்பதே வந்து அறிவு அப்படின்னு. அந்த மெய்ப்பொருளை கண்டு அதன் மூலமாக நமது வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் ஏதாவது ஆற்ற வேண்டும் என்று நினைப்பதே அறிவு. அதைத்தான் இங்கே அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: எப்பொருளை யாரிடமிருந்து கேட்டாலும் அந்த பொருளின் மெய்ப்பொருளை காண்பதே அறிவாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.